முருகனை பார்க்கணுன்றது என்னோட வாழ்நாள் ஆசைன்னே சொல்லலாம். அன்எக்ஸ்பெக்டடாக எங்களுக்கு இந்த ட்ரிப்பில் நடந்தது. மலேசியாவில் வந்துட்டு எங்களுக்கு லே ஓவர் இருந்தது. அதை நாங்கள் batucaves போய் முருகனை பார்க்குறதுக்காக யூஸ் பண்ணிக்கிட்டோம். எனக்கு காலில் சின்ன பிரச்சனை இருந்தது, நடக்கிறதுக்கே கொஞ்சம் சிரமம் தான். ஆனால் இந்த படி ஏற முடியுமான்னு பார்த்தேன். கடவுள் அருளால், நிச்சயமாக முருகன் அருளால் நான் அந்த படி ஏறிட்டேன். இங்கே இருக்கிற குகை வந்துட்டு வித்தியாசமாக இருக்கும். நம்ம ஊரில் இருக்க கல் மாதிரி மலை மாதிரி இருக்காது. நாங்கள் வந்துட்டு மனசுக்கு திருப்தியாக சாமி கும்பிட்டோம். அங்கே எங்களுக்கு சால்வை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் கையில் கயிறெல்லாம் கட்டி விட்டாங்க. இன்ன வரைக்கும் எனக்கு அந்த கயிறு என் கையில் இருக்குது. அற்புதமான ஒரு தரிசனமாக இருந்தது. இந்த batucaves போகும்போது என்னென்னா, அந்த ஷார்ட் ட்ரெஸ், முட்டிக்கு மேலே ட்ரெஸ் போட்டுட்டு போகக்கூடாது. நாங்கள் எதேச்சியாக இந்த மாதிரி நான் ஃபுல் ட்ரெஸ் போட்டுட்டு வந்தேன். வைஷு சின்னதாக ட்ரெஸ் போட்டுட்டு இருந்தனால ஒரு ஷால் கொடுப்பாங்க, அதை வாங்கி கட்டிக்கணும். அந்த கோவில் வந்துட்டு நீங்கள் போனீங்கன்னா மேலே வள்ளி தெய்வானை இருப்பாங்க. அதை மிஸ் பண்ணாமல் போயிட்டு வாங்க. சிலர் வந்துட்டு இதோட வந்துடுவாங்க. இந்த கோயிலில் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு மரமே கல்லாக உருவானது அப்படியே இருக்கும். நிச்சயமாக பல வருஷத்துக்கு முன்னாடி இது மரமாக இருந்திருக்கும். பார்க்குறதுக்கு மரத்தோட அமைப்பாக இருக்கும். நிறைய பேர் அதை பார்க்குறது இல்லை, மிஸ் பண்ணிடுறாங்க. நிச்சயமாக அதையும் பாருங்கள். இந்த குகை பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்குது. மேலே குகையிலேருந்து சின்ன சின்னதாக தண்ணி கூட சொட்டிகிட்டு இருந்தது. நான் அதில் நனைஞ்சிட்டு அதில் விளாண்டுட்டு இருந்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நாங்கள் கீழே இறங்கி வரும்போதும் இல்லை வந்துட்டு என்ன சாப்பிட்டோம் அப்படிங்கிறது நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸில் வருது. எங்களுக்கு பிரசாதமாக கொடுத்த பழத்தை வந்துட்டு இவங்களுக்கு கொடுத்துட்டு வந்துட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப்.